யாரோ ஆகாஷ் பாஸ்கரன்னு ஒருத்த மேல மதுபான ஊழல் சம்பந்தமா விசாரணை நடக்குது. அதுக்கும் தீர்வுக்கும் என்னப்பா தொடர்பு?
சொல்றேன் கேட்டுக்கோ. கருணாநிதியின் மகன் மூகா முத்துவின் மகள், அதாவது கருணாநிதியின் பேத்தி தரணியின் கணவர், அடுத்து கருணாநிதியின் அமைச்சரவையில அமைச்சரா இருந்த அன்பில் தர்மலிங்கத்தின் மகள் ராணியின் மகன் வாளாடி கார்த்தியின் மைத்துனர். இந்த வாளாடி கார்த்தி அன்பில் மகேஷின் அத்தை மகன், அதாவது ஆகாஷ் பாஸ்கரன் மைத்துனரின் மைத்துனர். இந்த அன்பில் மகேஷ் உதயநிதியின் நண்பர் மற்றும் முதலமைச்சர் stalin பெறாமல் பெற்றெடுத்த பிள்ளை. இந்த உறவின் முறை ஆகாஷ் பாஸ்கரன் என்ற தம்பி 200 கோடி பட்ஜெட்ல பெரிய நடிகர்களை வச்சு மெகா படங்களை தயாரிக்கிறான். அதனாலதான் இடி அவன் ஆபீஸ்லயும் வீட்லயும் ரெய்ட் நடத்துது. அவ்வளவு பணமும் பினாமி பணம், அதுவும் திமுக தலைமை குடும்பத்தோட பணம். இப்ப புரியுதா இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யாருன்னு?
ஒரு எழவும் புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, இவனுங்க பதவிய மட்டும் குடும்பத்துல வச்சுக்கிறது இல்ல, கொள்ளையடிக்கிற பணத்தையும் குடும்பத்துக்குள்ளேயே தான் வச்சுக்கிறானுங்க.
அப்புறம்
போதும்பா சாமி, கருணாநிதியின் குடும்பம் ரொம்ப பெருசுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆளை விடு.
உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பாயா.